யுத்தத்துக்கு போகணும்னால் நாம் தான் தவறு செய்த நிலையிலே இருக்கிறோம். யாரோ ஒருத்தர் நமக்கு அநீதி இழைத்தால் நாம யுத்தத்துக்கு போகிறோம் நேரடியாக முடிவெடுக்கலாம். இப்ப அபகாரம் பண்ணது யாரு? குற்றம் இழைத்தது ராவணன். ராமனுடைய மனைவியை தூக்கி கொண்டு வந்து சிறையிலே இவன் அடைத்து விட்டு திரும்ப கேட்க வந்தவரை யுத்தத்துல போய் தோற்கடிக்க போகிறேன்னு சொல்லுவது நீதியே கிடையாது. கிம்ச ராட்சச ராஜஸ்ய ராமேண அபகிருதம் புரா கரோ யதி அதிவிருத்தஸ்து ச ராமேண ஹதோரணே அவசியம் பிராணினாம் பிராணாக ரக்ஷயித்தவ்யாக யதாபலம். ராவணா யோசித்து பார், கரன் தூஷணன் இவர்களும் உன்னுடைய அண்ணன் தம்பிகள் தானே. கரதூஷணாதிகள் 14,000 பேரை ராமன் ஒருவனாக அழித்திருக்கிறான். தாட்டகை கொண்டிருக்கிறான், சுபாகு மாரீச்சர்களை கொண்டிருக்கிறான். அந்த ராமனுடைய பலம் என்னன்னு ஆராய வேண்டும். எனக்கு தெரிந்த மட்டில் ராமனை நம்மால் யாராலும் யுத்தத்துல ஜெயிக்கவே முடியாது. அவரை தானே மயக்கம் போட்டு விழுந்தாவனா ஜெயிக்கலாமே தவிர அப்பிரமத்தம், மயக்கம் போடாமல் இன்னும் உணர்ச்சியோடு இருக்கும் ராமனை நம் யாராலும் யுத்தத்தில் சந்திக்கவே முடியாது. மேலும் நாம் யுத்தம் செய்யும் படையெடுக்கும் நிலையிலும் இல்லை, நாம் தான் தவறு செய்திருக்கிறோம். அப்ப இதெல்லாம் ஆலோசனை செய்து பார்த்தால் எனக்கு தோன்றுவது இதுதான். நதுக்ஷமம் வீரியவதா தேன தர்மானுவர்த்தினா வைரம் நிரர்த்தகம் கர்த்தும் தீயதாமஸ்ய மைதிலி. ராவணா ஒன்னே ஒன்னு சொல்லுகிறேன், மைதிலி சீதையை திரும்ப கொடுத்து விடு. தேவையில்லாமல் ஒரு பெரிய வம்சம் இக்ஷ்வாகு வம்சம், அவர்களுக்கு படைபலம் உள்ளது, சுக்ரீவனோடும் சேர்ந்திருக்கிறார்கள். தேவையில்லாம சண்டை போடக்கூடாது. ஒரு பெண்ணிடத்திலே ஆசைப்பட்டதற்காக ரெண்டு ராஜ்யங்கள் சண்டை போட்டுக் கொள்ளலாமா? இது ஒரு நல்ல அரசனுக்கு அடையாளமே அல்ல. இது எல்லாத்தையும் தவிர்ப்பதற்கு ஒரே ஒரு வழி உள்ளது. பிரதீயதாம் மைதிலி, சீதையை மட்டும் அவனிடத்துல திரும்ப சமர்ப்பித்து விடு என்று சொல்லுவதற்கு முன்னால் அது மனசுல ஏறாது. சட்டுன்னு ஒருவன் அபகாரம் பண்ணிட்டு வந்திருக்கான் ராவணனால், நீ கொண்டு வந்த பெண்ணை திரும்ப கொண்டு போய் விடுன்னா ராவணன் கேட்க மாட்டான். அப்ப அவன் மனசுல ஒரு குட்டு வைக்கணுமோ இல்லையோ, அதுக்குதான் முதல்ல பேசினது. நாம தான் தப்பு பண்ணிருக்கோம், நாம தான் துர்பலமாக இருக்கிறோம், ராவணனோடு சண்டையும் போட முடியாது, அவன் அப்பேற்பட்ட படைபலம் கொண்டவன், அதனால் அவனோடு யுத்தத்துக்கு போகவே முடியாது. அதை விட சிறந்தது நம்மிடத்தில் இருக்கும் சீதையை ஒப்படைத்து விடலாம். தியஜாசு கோபம் சுகதர்ம நாசனம் பஜஸ்வ தர்மம் ரதிகீர்த்தி வர்தனம் பிரசீத ஜீவேம சபுத்திர பாந்தவாக பிரதீயதாம் தாசரதாய மைதிலி. கடைசியா விபீஷணன் சொல்லி முடிக்கிறார், தியஜ ஆசு கோபம், ராவணா இந்த கோபத்தை மட்டும் விட்டுவிடு. சுக தர்ம நாசனம், கோபம் என்பது சுகத்தையும் அழிக்கும் தர்மத்தையும் அழிக்கும். கண்ணன் பகவத்கீதையில தெரிவிக்கிறார், காமயேஷா குரோதயேஷா ரஜோகுண சமுத்பவா மகாசனோ மகாபாப்மா வித்தி ஏனமிக வைரிணம். அர்ஜுனா உனக்கு கர்மயோகம் பண்ணு பண்ணுன்னு சொல்றேனே, அதுக்கு ஒரே ஒரு எதிரி மட்டும் இருக்கார், எங்கேயும் வெளியில தேடாத உனக்குள்ளேயே இருக்கார், காமம்.
ஆசை என்பதுதான் அந்த எதிரி. அந்த ஆசை நிறைவேறாவிட்டால் அதுவே கோபமாக மாறிவிடும். அந்த கோபம் எந்த ஒரு முடிவையும் உன்னை எடுக்கவே விடாது. எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்னு யோசிக்க விடாது. தவறான பாதையில் பெரிய பாபச் செயல்களை கொண்டு அழைத்து போகும்னு சொல்றார். அப்ப கோபம் தர்மத்தையும் சுகத்தையும் அழிக்கக்கூடியது. கோபப்பட்டவன் அதனால சுகத்தை அடைந்ததும் கிடையாது, தர்மத்தை செய்ததும் கிடையாது. அப்ப கோபத்தை விட்டுவிடு. அப்ப என்ன பற்ற வேண்டும்? பஜஸ்வ தர்மம் ரதி கீர்த்தி வர்தனம். தர்மத்தை பற்றினாய் என்றால் ரதி ஆசையையும் வளர்க்கலாம், கீர்த்தி புகழையும் வளர்த்து கொள்ளலாம். தர்மத்தை பற்றினால் ஆசைகளை நிறைவேறும். நம்முடனே தர்மத்தை பற்றினாலே வைராக்கியத்தோடு இருக்கணும், உலகத்துல எதையுமே ஆசைப்படக்கூடாது அப்படின்னு விபீஷணன் சொல்ல வரல. ஏன்னா சொல்லிட்டு இருக்கிறது பெரிய சரணாகதி பண்ண போறவர்கிட்ட கிடையாது, ராட்சசன் ராவணன் கிட்ட தானே சொல்றார். தர்மத்தை பற்றினால் நீ புகழையும் அடையலாம், உலக இன்பங்களையும் அடையலாம். கோபம் கொண்டாய் என்றால் இன்பமும் அடைய முடியாது, எந்த நன்மையும் பெற முடியாது, சுகத்தையும் தர்மத்தையும் அழித்தவனாக ஆவாய். உனக்காக வேண்டாம் என்றாலும் பிரசீத, கொஞ்சம் மனது இறங்கி வா, கருணை காட்டு. ஜீவேம சபுத்திர பாந்தவாக, இன்னும் சில ஆண்டுகள் நாம வாழலாமே, மக்களோடும் மனைவிமார்களோடும் உறவினர்களோடும் நாம் வாழ்வது உனக்கு பிடிக்கவில்லையா? இன்னும் சில ஆண்டுகள் நாம் வாழ வேண்டும்னு உனக்கு ஆசை இருந்தால் இந்த கோபத்தை விட்டுவிடு. பிரதீயதாம் தாசரதாய மைதிலி, ராமனிடத்திலே சீதையை ஒப்படைத்து விடு என்று மறுபடியும் விபீஷணன் கேட்டு பார்த்தார். இதெல்லாம் சபையில் எல்லாரும் இருக்க, மந்திரிகள் இருக்கிறார்கள், மற்ற தளபதிகள் இருக்கிறார்கள், எல்லாரும் இருக்கிற சபையில எடுத்து சொல்லி பார்த்தார். ராவணன் கேட்கவில்லை. அப்ப அவருடைய வார்த்தையாக கம்பர் தெரிவிக்கிறார். கடைசியில ஒரு தலையில குற்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லணுமோ இல்லையோ, எந்த வார்த்தை பட்டால் ராவணனுக்கு சுருக்குன்னு மனதில் தேய்க்குமோ அப்படி ஒரு வார்த்தை கம்பநாட்டாழ்வான் எழுதுகிறார். கோணர் முழுவதும் நினது கொற்றமும் சானகி எனும் பெயர் உலகின் தம்மனை ஆனவள் கற்பினால் வெந்தது அல்லதோர் வானரம் சுட்டது எண்ணுதல் மாட்சியோ என்று தெரிவிக்கிறார். ராவணா, இந்த லங்கை முழுவதும் எரிந்து போயிற்றல்லவா, உன்னுடைய வெற்றி செல்வம் எல்லாம் அழிந்து போயிற்று, உன்னுடைய ஆணவம் அடக்கப்பட்டது, இது எல்லாம் எதனால நடந்ததுன்னு கேட்டார். ராவணனுடன் இந்த ஹனுமான் வந்தாரே அவர்தான் அனைத்தையும் கெடுத்தார்னு சொன்னார். உடனே விபீஷணன் சொன்னார், முட்டாள், உனக்கு இன்னும் புரியவே இல்லை. ஒரு குரங்கு வந்தா உன்னுடைய செல்வத்தை அழித்தது, உன்னுடைய வெற்றியை அழித்ததுன்னு நினைக்கிறாய். சீதைங்கிற பெண்ணுடைய கற்பு தான் இந்த லங்கையை அழித்தது. தம்மனை, இந்த உலகின் தம்மனை சானகி எனும் பெயர், ஜானகின்னு லோகமாதா, உலகத்துக்கே தாயான பெண்ணை இங்க சிறைபிடித்து வைத்திருக்கிறாயே, அவருடைய கற்பு என்கிற அக்னிதான் உன்னுடைய லங்கை எரித்ததே தவிர ஒரு குரங்கு வந்து உன் லங்கை எரித்ததுன்னு நினைக்காதே. அப்ப பாபம் உன்னிடத்தில் இருக்கிறது. நாளைக்கு யுத்தத்துக்கு போனாலும் ராமன் உன்னை ஜெயிக்கவே வேண்டாம், நீ செய்த பாபம் தான் உன்னை தோற்கடிக்க போகிறது. எப்படி ஹனுமானுக்கு நீ தோற்கவில்லை, சீதையினிடத்துல தோற்த்தாயோ அதை போல உன் பாபங்களுக்கு நீ தோற்று விடுவாய், யுத்தத்துக்கு போகாதே என்று சொல்லி பார்த்தார். ராவணனுக்கு புத்தியில் ஏறவில்லை. நமக்கு பிடிக்காத ஒருத்தர் திரும்ப திரும்ப சொன்னா என்ன பண்ணுவோம்? அதெல்லாம் இப்ப நேரம் இல்லை, நான் கொஞ்சம் வெளியில போனோம், அப்புறம் பார்க்கலாம்னு சொல்லி புறப்பட்டு போயிட்டார்.
சில பேர் அரக்கர்கள் எல்லாம் நம்ம யுத்தத்துக்கு போகலாம்னு சொன்னார்கள். விபீஷணன் மட்டும் யுத்தம் வேண்டாம்னு தவிர்த்தார். இவர் எதை எடுத்துக்கிறது? அப்ப முடிவெடுப்பதற்கு நடுநிலையோடு யோசிக்க தெரியவில்லை. புறப்பட்டு அந்தப்புறத்துக்கு போய்விட்டார். ராத்திரி முழுக்க உறங்கினான் ராவணன். அடுத்த நாள் காத்தால முழிச்சு பார்த்தா அந்தப்புறத்துக்குள்ள விபீஷணன் நின்றுட்டு இருந்தார். அவர் முன்னாடியே எழுந்து, சபையிலே ஏற்கனவே ஒரு முறை அறிவுரை சொல்லியாகிவிட்டது, ஆனா கூட பிறந்த தமையன்தானே, ஒரு முறை அந்தரங்கமாக ஏகாந்தத்தில் யாரும் இல்லாத போது அவனுக்கு நல்லது சொல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டார். மந்திரிக்கு இதெல்லாம் ரொம்ப முக்கியமா. எல்லாரும் இருக்கும்போது ராஜாவுக்கு அறிவுரை சொல்லணும், தனியாக சந்தித்த ராஜாவுக்கு எது நல்லதுன்னு எடுத்துரைக்க வேண்டும். ஆனா இப்ப தனியாக போய் பேசும்போது தன்னுடைய துவனி, தான் பேசக்கூடிய பாணியை அப்படியே மாற்றிக்கொண்டு விட்டார் விபீஷணன். சபையில பேசும்போது என்ன பேசினார்? பயப்படுத்தும்படி பேசினார். உங்களால ராமனை ஜெயிக்க முடியாது, நீங்கள் தான் பாபம் செய்திருக்கிறீர்கள், ராமன் எப்பேற்பட்டவன், சீதையின் கற்பே உங்களை எரித்து விடும், இதெல்லாம் பெருசா பேசினாரோ இல்லையோ. அந்தரங்கமா அந்தப்புறத்தில் பேசும்போது இதெல்லாம் ஒண்ணுமே சொல்லல. ராவணனுடைய எண்ணங்கள் எப்பவுமே நமக்கு யுக்திகளை யோசிப்பது ஒண்ணு, கவலை, ஒரு பொறாமை, இல்ல பயம், இதை போல சில எண்ணங்கள் இருக்குமோ இல்லையோ, அதை பற்றி இந்த இடத்துல பேசுகிறார். போய் பேசத் தொடங்கினார். யதா பிரபிருதி வைதேகி சம்பிராப்தேக பரந்தப ததா பிரபிருதி திருஷ்யந்தே நிமித்யான்யசுபானினஹ சஸ்புலிங்கஹ சதூமார்ச்சிஹி சதூம கலுஷோதயா. ரொம்ப விசித்திரமா ஒரு வார்த்தையை சொல்றார். ராவண இடத்துல போய் சொல்றார், ராவணா, நீ என்னைக்கு இந்த சீத்தையை அசோகவனத்துல சிறைப்பிடித்து வைத்தாயோ அன்னிலிருந்து நான் இப்படி லங்கையை பார்த்து கொண்டே வருகிறேன். இதுக்கு முன்னாடி ரொம்ப செழிப்பான நாடாகத்தான் லங்கை இருந்தது. இந்த சீதைக்கு ஏதோ அபசகுணம் போல் இருக்கு, சீதை ஒண்ணு ராசிக்காரியே கிடையாது போல் இருக்கு. அவ வந்த நாளிலிருந்து என்னமோ திடீர் திடீர்னு வீடுகள்லாம் நெருப்பு பத்திண்டு எரியறது, பாம்புகள்லாம் ஊருக்குள்ள வந்து குழந்தைகளை கடித்து விடுகின்றன, திடீர்னு ராத்திரியில ஓனாயெல்லாம் ஊழ இடுகிறது, என்னன்னே தெரியாமல் 4 பேர் மரணம் அடைந்து விடுகிறார்கள். இதை போல பல துர்நிமித்தங்களை எல்லாம் காணுகிறேன். அதனால இந்த சீதை நம்முடைய லங்கைக்கு நல்லது செய்வாள்னு எனக்கு தோன்றவில்லை. யதா பிரபிருதி வைதேகி சம்பிராப்தா ததா பிரபு திஷ்யந்தே நிமித்தான் அசுபானி. யாரு? மகாலட்சுமி தாயாருடைய அம்சமாக செல்வத்துக்கெல்லாம் அதிபதி இந்த சீதை தான். அந்த மகாலட்சுமி நம்முடைய வீட்டுல ஒரு கால் பதிப்பாளான தேவர்கள் எல்லாம் காத்து கொண்டிருக்கிறார்கள். ரதிர்மதி சரஸ்வதி திருதி சமிருத்தி சித்தி ஸ்ரீயா சுதாமுகி யதோமுகம் சிச்சிலிஷே தவ புரூலதான்னு பராசர பட்டர் சொல்றார். மகாலட்சுமி தாயார் இப்படி அமர்ந்து கொண்டிருக்கிறாளோ இல்லையோ, அவளுடைய கண் இப்படி திரும்பி எல்லாரையும் பார்த்துட்டு இருக்குமா. அவளுடைய கண்ணு இந்த பக்கம் திரும்ப போறதுன்னு தெரிஞ்சா உடனே ஒரு 7 பேர் இருக்காளாம், எல்லாரும் குடுகுடுன்னு ஓடி போய் இங்க நின்னுப்பாளாம். மகாலட்சுமி இந்த பக்கம் பார்க்க போறான்னு தெரிஞ்சா எல்லாரும் ஓடி போய் இந்த பக்கம் நிற்பாளாம். யாருன்னால் ரதிஹி ஆசை, மதிஹி புத்தி கூர்மை, சமிருத்திஹி செல்வம், திருதிஹி பலம், ஸ்ரீஹி செல்வ தொடர்ந்து இருப்பது, இது எல்லாமே மகாலட்சுமி எந்த பக்கம் பார்க்க போறாள்னு தோன்றுகிறதோ அங்க ஓடி ஓடி போய் நிற்பாளாம். அவள் பார்வை நம் பேரில் பட வேண்டும்.
மகாலட்சுமி ஒருத்தரை பார்க்கறாள்னால் அவரிடத்துல திருதி சமிருத்தி சித்தி ஸ்ரீ எல்லாம் இருக்கணுமோ இல்லையோ, அதனால ஓடுவார்களாம். அந்த தாயாரை பத்தி விபீஷணன் சொல்றார், இவள் என்னைக்கு லங்கைக்குள்ள வந்தாலோ அன்னிலிருந்தே லங்கைக்கு நன்மையே ஏற்படவில்லை, எல்லாமே தவறாகவே நடக்கிறது, அதனால் எனக்கு சரியாகப்படவில்லை, சீதையை திரும்ப கொடுத்து விடு என்று சொல்லுகிறார். சமவேதாஸ்ச திருஷ்யந்தே விமானாகிரேஷு சங்கசகா. அப்படி இந்த கழுகுகள் எல்லாம் வந்து மாம்சம் கொத்துகிற பறவை இருக்கின்றனவே, அவையெல்லாம் இப்படி சுத்தி கொண்டே இருக்கின்றன. தகாத நேரத்தில் நாயி ஓனாயெல்லாம் ஊளையிடுகின்றன. அதனால் இது எனக்கு சரியாக தோன்றவில்லை. அவசியம் ச மயாவாச்சியம் எத்ருஷ்டம் அதவாஸ்ருதம் சம்பிரதாரிய யதாநியாயம் தத்பவான் கர்த்துமர்ஹசி. ராவணா, இதை மத்த மந்திரிகள் எல்லாம் உனக்கு சொல்லுவதற்கு பயப்படுகிறார்கள், ஆனா எனக்கு பயப்பட வேண்டும்னு தோன்றவில்லை. நீ எப்ப நம்பிக்கையோடு என் அறிவுரையை கேட்கிறாயோ அப்ப உனக்கு பிடிக்கிறதோ பிடிக்கவில்லையோ பார்த்ததை சொல்ல வேண்டும்னு எனக்கு ஆசை. அதனால சொல்றேன், சீதையால் நம்முடைய நாட்டுக்கு நன்மை ஏற்படாது என்று விபீஷணன் போய் சொன்னாராம். பெரியாழ்வார் ஒரு பாசுரம் பாடினார். தன்னடியார் திறத்தகத்து தாமரையாளாகிலும் சிதகுரைக்குமேல் என் அடியார் அது செய்யார் செய்தாரேல் நன்னு செய்தார் என்பர் போலும் என்று பெரியாழ்வாருடைய பாசுரம். ஒரு நடக்காத ஒரு உரையாடல், ஆனா நடந்தால் எப்படி இருக்கும்னு பெரியாழ்வார் கற்பனை பண்றார். பகவானும் பிராட்டியும் தனியா வைகுந்தத்தில் இருக்காளோ இல்லையோ, ராமாவதாரம் எல்லாம் முடிந்து விட்டது, இல்ல திரும்ப அயோத்திக்கு போனார்கள்னு வச்சுங்களேன். ராமனும் சீதையும் அயோத்தியில் இருக்கும்போது பட்டாபிஷேகம் எல்லாம் எடுத்து இருக்கிறார்கள். அப்போ ஒரு நாள் சீதை மெதுவா விபீஷணனை பத்தி சொல்ல தொடங்கினாளாம். ராமா, உனக்கு ஒண்ணு தெரியுமா, நான் அசோகவனத்தில் இருக்கும்போது இந்த விபீஷணன் ராவணனிடத்திலே போய் நான் என்னமோ அமங்கலம், நான் ராசியே இல்லாதவள், நான் வந்ததிலிருந்தே எதுவுமே சுபிக்ஷமா இருக்கவில்லை என்று என்னை பத்து தகாத வார்த்தைகள் எல்லாம் சொன்னார்னு சீதை போய் சொன்னா என்ன ஆகும்? அதை போல சொல்லவே மாட்டாளாம். பிராட்டி பக்தர்களுடைய பாபத்தை பகவானிடத்துல சொல்லுவதே கிடையாது, முடிஞ்ச வரைக்கும் மறைத்து விடுவாள். ஒரு தாய் அப்படித்தானே பண்ணுவா. குழந்தை தவறு செய்தாலும் தந்தை இடத்துல சொன்னா அவர் தேவையில்லாம கோவப்படுவார். அவர் ஏதோ அலுவலகத்துக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கார், ஏற்கனவே கொதிச்சுட்டு இருப்பார். இந்த பிள்ளை பாவமா ஏதோ ஒரு சின்ன தப்பு பண்ணிருக்கும், அந்த மொத்த கோபத்தையும் கொண்டு வந்து பிள்ளை கிட்ட காட்டுவார்னு தாய்க்கு தெரியும். சின்ன தவறு நடந்தாலும் அதெல்லாம் மறைத்து விட்டு ஒண்ணுமே நடக்காத மாதிரி காமிச்சிடுவாளோ இல்லையோ கணவன் இடத்துல. அதை போல பிராட்டி பக்தர்களுடைய குற்றத்தை பகவானுக்கு சொல்லுவதே கிடையாது. ஆனா ஒரு கற்பனை பண்ணி பாருங்களேன், தன் அடியார் திறத்தகத்து தாமரையாள் ஆகிலும் சிதகு உரைக்கு மேல் பக்தர்களை பற்றி மகாலட்சுமி தாயார் பகவானிடத்திலே புகார் செய்தால் பகவான் என்ன பண்ணுவார்? இப்ப விபீஷணனை பத்தி புகார் பண்ணா என்ன பண்ணுவார்னால், என் அடியார் அது செய்யார். பிராட்டியோ உமக்கு ஏதாவது தெரியாம சொல்றீரா இருக்கும், என் பக்தன் அப்படி செய்திருக்க மாட்டான்னு மறுத்துடுவாராம். சீதை சொன்னா, இல்ல இல்ல எனக்கு தெரியும் நன்னா, நான் கேள்விப்பட்டேன், இப்படித்தான் விபீஷணன் என்னை பத்தி சொன்னான், இதோ வால்மீகி எழுதி வச்சிருக்காரே, நான் ராமாயணத்தை படிச்சிருக்கேன், இப்படித்தான் இருக்குன்னு சீதை சொன்னான். உடனே பகவான் சொன்னார், செய்தாரேல் நன்று செய்தார் என்பர் போலும். அப்படி நினைக்காதே சீதை, இப்படி சொன்னாலாவது ராவணன் உன்னை திரும்ப மீட்டு கொடுத்து விடுவானோன்னு ஆசையில சொல்லி இருப்பான். அவனை எப்படியாவது இசைய வைக்க வேண்டும் விபீஷணனுக்கு எண்ணமே தவிர உன்னை குற்றம் சொல்ல வேண்டும் அவனுக்கு எண்ணமே கிடையாது. இதன் மூலமாவது நன்மை வராதான் ஆசைப்படுவானே தவிர ஒரு நாளும் என் பக்தன் தவறான எண்ணத்துல செய்திருக்க மாட்டான் என்று பகவான் சொல்லுவதாக பெரியாழ்வார் தெரிவிக்கிறார். அதுக்கு ஒரு திருஷ்டாந்தமா இந்த இடத்தை சொல்லுவார்கள். இப்படி பல உபதேசங்களை செய்தான். ஹிதம் மகார்த்தம் மிருது ஹேது சம்யுதம் வியதீத காலாயதி சம்பிரதிக்ஷமம் நிசம்ய தத்வாக்கியம் உபஸ்தித ஜ்வரஹ பிரசங்கவான் உத்தரமேதத் அப்ரவீத். அவர் சொன்ன வார்த்தையினுடைய நன்மையை சொல்றார். ஹிதம், அவனுக்கு நன்மை கொடுக்கக்கூடியது, மகார்த்தம் ஆழமான பொருளை கொண்டது, மிருது ரொம்ப மென்மையான வார்த்தை. ஒருத்தர் இடத்துல நாம நல்லது சொல்றோம்னால் அவர் அப்படியே துன்பப்படுத்தித்தான் சொல்ல வேண்டும்ங்கிற தேவை கிடையாது. நம்ம எனக்கு நேர்மையா தான் பேச தெரியும், வெட்டு ஒன்று துண்ணு ரெண்டுன்னு தான் பேசுவேன், நீங்க இது பண்ண தப்பு அப்படின்னு என்னமோ அவர்களை குத்துவது போல சொல்ல வேண்டும்ங்கிற தேவையே கிடையாது. நல்லதை சொல்ல வேண்டும், ஆனால் மென்மையாக சொல்ல வேண்டும்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. அதன்படி சொன்னார். ஹேது சம்யுதம், வெறுமை இப்படி பண்ணுன்னு அறிவுரை சொல்லவில்லை, அதற்கு காரணங்களை எல்லாம் சொல்லி முயற்சி செய்து பார்த்தார். ஆனா அதையும் ராவணன் ஏற்றுக்கொள்ளவில்லை. புறப்பட்ட இதுங்கெல்லாம் வேண்டாம், நாம சபையிலே பேசலாம் என்று சொல்லிவிட்டு மறுபடியும் சபைக்கு சென்றான். எல்லாரும் வந்து மறுபடியும் அதே கதை, மற்ற அரக்கர்கள் எல்லாம் யுத்தத்துக்கு போகலாம்னு சொன்னார்கள். விபீஷணன் மட்டும் வேண்டாம், நம்மால் முடியாது, யாரும் ராவணனை ஜெயிக்க முடியாது. ந ராவணஹா நாதிபல திரிசீர்ஷா ந கும்பகர்ணஸ்ய சுதோ நிகும்பஹ நச்சேந்திரஜித் தாசரதிம் பிரவோடும் துவம் வா ரணே சக்கரசமம் சமர்த்தஹா. ராவணா யோசித்துப்பார், எத்தனை பரி சொல்ற, தேவாந்தகன், நராந்தகன், அதிகாயன், அகம்பனன், திரிசிரா, இத்தனை பேரு, இந்திரஜித்து, ராவணன், யார் போனாலும் ராமனோடு சண்டையிடவே முடியாது, அவனை எதிர்த்து நிற்கவே முடியாது. ஏன் பிரம்மாவும் சிவனும் இந்திரனும் கூட யுத்தம் பண்ண முடியாது என்றால் நாம் எல்லாம் எந்த மாற்றம்? ஒருவனாக ராமன் நம் அனைவரையும் அழித்து விடுவான். அதனால் இந்த யுத்தமே வேண்டாம். தன்னில் முன்னிய பொருளிலா ஒரு தனித்தலைவன் அன்னமானுடன் ஆகி வந்து அவதரித்து அமைந்தான். சொன்ன நம் பொருட்டு உம் பாதம் சூழ்ச்சியின் துணிவால் இன்னல் ஏழுதி போலும் என்று அடிதொழுது இறந்தான். ராவணன் கால்ல விபீஷணன் விழுந்தாராம். ராவன் யாரோ சாதாரண மனிதன் நினைக்காதே, பகவான் திருமாலினுடைய அவதாரமாகவே பிறந்திருக்கிறான். யாருக்கு மேம்பட்ட ஒரு பொருளே கிடையாதோ, இந்த உலகத்துக்கெல்லாம் காரணம்னு யார் கொண்டாடப்படுகிறாரோ அவரே தேவர்களினுடைய பிரார்த்தனைக்கு இணங்க வந்து பிறந்திருக்கும் போது உன்னால் எதிர்த்து சண்டையிட முடியாது ராவணா, வேண்டாம்னு மறுபடியும் ஒரு முறை சொல்லி பார்த்தான். ஆனா ராவணன் கேட்கவில்லை. இந்திரஜித்தும் சேர்ந்து கொண்டு பலவிதமான தவறான வார்த்தைகளை, நீ என்ன உனக்கு ஆண் தன்மையே இல்லை, உனக்கு வீரமே இல்லை, நாங்களெல்லாம் ராட்சசர்கள் இவ்வளவு வீரத்தோடு இருக்கும்போது நீ மட்டும் கோழையாக இருக்கிறாய் என்று இந்திரஜித் பேசினான், பிரஹஸ்தன் பேசினான். யார் சொன்னாலும் ராவணன் கடைசியில் கேட்கவில்லை. சுனிவிஷ்டம் ஹிதம் வாக்கியம் உக்தவந்தம் விபீஷணம் அப்ரவீத் பருஷம் வாக்கியம் ராவண காலச்சோதிதா.
கடைசியா வால்மீகி முடிச்சார். என்ன செய்வது? ராவணனுடைய காதுகளை வந்து யாரோ பொத்தி விட்டார்களாம். யார் பொத்தினார்கள்னால் கால தேவதை, மிருத்யு தேவதை வந்து ராவணனுடைய காதை பொத்திட்டார். எந்த நல்லது சொன்னாலும் அவனுக்கு மனதிலே அது ஏற்கவில்லை. சுனிவிஷ்டம் ஹிதம் வாக்கியம், பிரியமாக சொன்னார், நல்லதை எடுத்து சொன்னார், ஆனால் அவன் காதில் ஏறவில்லை. பதிலுக்கு விபீஷணனையே தவறாக பேசினான். துவாம் து திக் குலபாம்சனம், இந்த குலத்துக்கே நீ ஒரு கோடரி காம்பாக வந்து பிறந்தாய், நாங்களெல்லாம் யுத்தத்துக்கு தயாராக இருக்கும்போது நீ மட்டும் எங்கள் உற்சாகத்தை கெடுக்கிறாய், என்னமோ ராமன் ஜெயித்து விடுவான், ராமன் குணசாலி, ராமன் தான் எல்லா பெருமையும் உடையவர் என்று பேசுகிறாய், நீ இனிமேல் இங்கு இருக்க வேண்டாம் என்று சொல்லி அவனை திரஸ்கரித்தான். விபீஷணனும் பார்த்தான், சரி இத்தனை நாள் இருந்தாகிவிட்டது, ஒரே ஒரு விஷயம், ராட்சச குலம் அழியக்கூடாது என்பதற்காக இத்தனை நாட்கள் இருந்தோம், ஆனால் இப்போ ஒரு முடிவெடுத்தாக வேண்டும். இந்த முடிவு பல பேருக்கு வந்திருக்கிறது. ஒண்ணு பீஷ்மாச்சாரியர், அடுத்தது கர்ணன். மகாபாரதத்துல பார்த்தா கர்ணனுக்கு அந்த முடிவெடுக்கும் சாமர்த்தியம் இருந்ததோ இல்லையோ. பாண்டவர்கள் தான் தங்கள் தம்பிகள்னு தெரியும், அவர்கள் தான் தர்மத்தின்படி நிற்கிறார்கள்னு தெரியும். ஆனா நண்பன் சோறிட்டான், ராஜ்யம் கொடுத்தான்ங்கிறதுக்காக துரியோதனனோடு நின்னார். ராமாயணத்திலேயே கும்பகர்ணன் தெரிவிக்கிறார். விபீஷணனும் கும்பகர்ணனும் ஒரு முறை பேசிக் கொள்ளுகிறார்கள். அப்ப கும்பகர்ணன் சொல்றார், அமுதுண்பாய் நஞ்சுண்பாயோ. இது கம்பநாட்டாழ்வான் எழுதுகிறார். கும்பகர்ணன் யுத்தத்துக்கு வரும்போது விபீஷணன் தான் வந்து பேசுகிறார். கும்பகர்ணா, நீயும் ராமனோடு சேர்ந்து விடு, உனக்கு தெரியும் ராவணன் செய்வது தவறென்று, நீ ஏன் ராவணனுக்காக சண்டை இடுகிறாய்? ராட்சச குலமே அழிவதில் எனக்கு இச்சை இல்லை, நீ வந்து எங்களோடு சேர்ந்து விடுன்னு சொல்ற. அப்ப கும்பகர்ணன் சொல்றார், விபீஷணா நீ ஏன் இன்னும் என்னோடு பேசுகிறாய்? அமுதுண்பாய் நஞ்சுண்பாயோ, ராமனோடு சேர்ந்து வாழ்ச்சி பாதையில் இருக்கும் நீ என்னை போல மடிந்து போகக்கூடியவனோடு பேசவே தேவை கிடையாது. நான் இந்த பக்கம்தான் என்னுடைய விசுவாசம்னு முடிவெடுத்து விட்டேன். ராவணன் மாண்டு போக போகிறான், நானும் உயிரை நீக்கப் போகிறேன், நீயாவது வாழ்வாய் என்று கும்பகர்ணனே சொல்லிவிடுகிறார். அப்ப எல்லாருக்கும் தெரியும், ஆனா பக்கத்தை மாற்றிக்கொள்வதற்கான உறுதி இருக்கவில்லை. விபீஷணன் இத்தனை நாள் பார்த்துட்டு வந்தார், எப்படியாவது ராவணன் நல்வழிப்படுத்தலாம், குலத்தை வாழ வைக்கணும்னு முடிவெடுத்தவர். இப்பவும் அதே எண்ணம் தான், இந்த குலம் வாழ வேண்டும், ஆனா அது ராவணன் இருக்கும் வரை வாழ வைக்க முடியாதுன்னு முடிவெடுத்தார். இதுவரைக்கும் அவர் நினைச்சது ராவணன் மூலமாக குலத்தை வாழ வைக்கணும்னு. இப்பவும் குலத்தை வாழ வைக்க வேண்டும், ஆனா அதுக்கு ராமன் தான் வழி செய்ய வேண்டுமே தவிர ராவணனால் இயலாது என்று முடிவெடுத்தார். உத்பபாத கதாபாணிஹி சதுர்பிஸ்ஸக ராட்சசைஹி தீப்த பாவக சங்காசைஹி சிதைஹி காஞ்சன பூஷணைஹி நத்வாமிச்சாம்யஹம் திரஷ்டும் ராமேன நிகதம் ஷரைஹி. தன்னுடைய கதையை மட்டும் கையில் எடுத்துட்டாராம். ராவணன் சொன்னார், நீ இந்த கோடரி காம்பா இந்த குடும்பத்துக்கே பிறந்தாய், நீ வேண்டாம் போய்விடுன்னு சொன்ன உடனே பருஷம் வாக்கியம், ரொம்ப தகாத வார்த்தைகளை சொன்னபடியால் உத்பபாத உடனே ஆகாசத்துல புறப்பட்டானாம் விபீஷணன். கதா பாணிகி, கையில ஒரு கதையை மட்டும் எடுத்துக்கொண்டு புறப்பட்டானாம். எதுக்கு கதையை எடுத்துட்டார்னால் பெரியோர்கள் தெரிவித்தார்கள், ராமனிடத்துல வருவதற்கு லங்க முழுக்க தேடி பார்த்தான், இந்த கதை மட்டும்தான் ஒத்துண்டுது, அதனால எடுத்துண்டான்னு சொல்றார். ராட்சசர்கள் யாருமே ராமனை பணிவதற்கு இசையவில்லை. எல்லாரும் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன, நமேயம், ராமன் காலில் விழமாட்டேன் விழமாட்டேன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாளாம். அந்த வார்த்தையை இந்த கதை சொல்லலையோ இல்லையோ, அது கதையால பேச முடியாது, அதனால சொல்லாம இருந்தது. சரி, இந்த மட்டும் ராமனை வணங்க மாட்டேன்னு சொல்லாமல் இருந்தது கதை, அதனால கதையை எடுத்துக்கொண்டார். இவர் புறப்பட்ட உடனே 4 பேர், சதுர்பிஸ் சக ராட்சசைஹி, நாலே நாலு ராட்சசர்கள், விபீஷணனுக்கு நெருக்கமானவர்கள், ராவணன் செய்வது தவறுன்னு உணர்ந்தவர்கள் இவனோடு வந்து சேர்ந்து கொண்டார்கள். வால்மீகி ராமாயணத்துல பேரு கிடையாது, ஆனா கம்பநாட்டாழ்வான் தெரிவிக்கிறார், அனலன் அனிலன் அரண் சம்பாதி என்று அந்த 4 ராட்சசர்களுக்கும் பெயராம். அவர்கள் நால்வர், பீஷணன் ஒருவன், ஐவருமாக ஆகாச மார்க்கத்துல புறப்பட்டார்கள். கடைசியா ஒரு வார்த்தை சொன்னான், ராவணா நான் சொல்ல வேண்டிய நல்லதையெல்லாம் சொல்லிட்டேன், நீ கேட்காத போதும் உபதேசித்திருக்கிறேன். பொதுவா ஒரு தர்ம காரியம் சொல்றோம், யாரோ ஒருத்தருக்கு அறிவுரை சொல்லுகிறோம் என்றால் நாபிருஷ்டகா கஸ்யசித் ப்ரூயாத்னு தர்மசாஸ்திரம் சொல்றது. உன்னிடத்துல ஒருத்தர் வந்து அறிவுரை கேட்காவிட்டால் நீயா போய் மூக்க நுழைச்சு இதுதான் தர்மம்னு சொல்லவே சொல்லாத, அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இவன் யாரு கேட்டா எனக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு, நீர் போயிட்டு வாரும்னு சொல்லி அனுப்பிச்சிருவா. உன்னிடத்தில் கேள்வி கேட்டால் தான் நீ அறிவுரை சொல்ல வேண்டும்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. ஆனா விபீஷணன் அப்படியா பண்ணார்? தன்னிடத்துல ராவணன் கேட்கவே இல்லை. இவராக போய் ராவணா இப்படி பண்ணு இப்படி பண்ணுன்னு சொன்னாரோ இல்லையோ, இது சாஸ்திரத்தின்படி தவறாக இருக்கலாம். ஆனா விபீஷணனுடைய கருணைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு ராவணனை நல்வழிப்படுத்த வேண்டும்னு ஆசை. அழகிய மணவாள பெருமாள் நாயனார்னு ஒரு ஆச்சாரியர், அவர் ஒரு கிரந்தத்தில் எழுதுகிறார், இந்த குணம் தன்னிடத்தில் ஒருவர் கேட்காத போதும் தன்னை விரோதித்து பகைமை பாராட்டும் போதும் அவர்களுக்கு உதவ வேண்டும்ங்கிற எண்ணம் வெகு சிலருக்குத்தான் வருமா. தாய்க்கும் மகற்கும் தம்பிக்கும் இவருக்கும் இவர் அடிபணிந்தார்க்கும் இதே இது இருப்பதுன்னு சொன்னார். 5 பேரை பத்தி சொன்னார். தாய், தனையன், தம்பி, இவர் இவர் அடிபணிந்தார் அப்படின்னு 5 பேருக்கு இந்த குணம் உண்டாம். தாய்னு சொன்னால் சீதா பிராட்டி, ராவணன் கேட்காத போதும் ராவணனுக்கு எத்தனையோ உபதேசங்களை பண்ணி பார்த்தாள், அவள் இந்த குணமுடையவள். அடுத்தது தனையன் பிரஹ்லாதன், தகப்பனாரான ஹிரண்யகசிபுவுக்கு பல உபதேசங்களை பண்ணி பார்த்தார், அவர் கேட்கவே இல்லை. பிரஹ்லாதா நாராயணனை பத்தி எனக்கு உபதேசிப்பாயின்னு அவர் கேட்டாரான்னு, ஆனாலும் நல்லது எத்தனையோ எடுத்து சொல்லி பார்த்தார். மகனுக்கு இந்த தன்மை உண்டு. தம்பி விபீஷண ஆழ்வானுக்கு இந்த தன்மை உண்டு. எப்படியாவது ராவணனை திருத்த வேண்டும்னு பார்த்தார். இவர்னு சொன்னால் சுவாமி நம்மாழ்வார் சொன்னால் விரோதம் இது, ஆகிலும் சொல்லுவன் கேண்மினோ என் நாவிலின் கவி யான் ஒருவர்க்கும் கொடுக்கிலேன்னு நம்மாழ்வார் பாடுகிறார். நான் சொன்னா உங்களுக்கு பிடிக்காதுன்னு தெரியும், ஆனா சொல்ல வேண்டியது என் கடமை, நான் சொல்லித்தான் தீர வேண்டும். நான் வேற யாரையும் மனிதர்களை பத்தி பாடமாட்டேன், நீங்களும் மனுஷர்களை ஸ்துதி செய்ய வேண்டாம். நான் படைத்த பயன் பகவானை பற்றி பாடுவது, அவன் நாமங்களை மட்டும்தான் பாட வேண்டும்னு நமக்கு உபதேசம் செய்கிறார் 10 பாசுரங்களாலே. அப்ப ஆழ்வாரும் கேட்காத போது உபதேசம் பண்ணார். அவர் அடிபணிந்தார்னா சுவாமி ராமானுஜர், அவரும் கேட்காத போது நமக்கு இத்தனை கிரந்தங்களின் மூலம் உபதேசத்தை கொடுத்தாரோ இல்லையோ. அப்ப இது ரொம்ப அரிய பண்பு. தன்னிடத்தில் ஒருவர் கேட்காத போதும் நல்லது உரைப்பதென்பது. அதை விபீஷணன் சொல்லி பார்த்தார். ஆனா ராவணன் கேட்கவில்லை. கடைசியா சொன்னார், ராவணா ஒரு விளக்கு கொடுத்தால் அதை படிப்பதற்கு உபயோகித்தால் நல்லது. அந்த விளக்கை வச்சுட்டு உடம்பை எரிச்சுண்டா அதுக்கு யாரும் குற்றம் சொல்ல முடியாது, அவன்தான் குற்றவாளி. எல்லாரும் தண்ணீர் குடிக்க வேண்டும்னு ஒரு குளத்தை கட்டி வச்சா அதுல விழுந்து உயிரை விட்டால் அதுக்கு யாரையும் தவறு சொல்லி பிரயோஜனம் கிடையாது. அதை போல ராமன் என்பவன் ஒரு குளம். உனக்கு வருத்தம் அதிகமா இருக்குன்னா ராமன்கிற குளத்திலே நீராடி ஆனந்தமும் அடையலாம். ஆனா நீ அதில் ஆனந்தம் அடையவில்லை, ராமன்கிற குளத்திலே விழுந்து உயிரை மாய்த்து கொள்ள போகிறாய். தயரதன் பெற்ற மரதக மணி தடத்தினையேன் ஆழ்வார் பாசுரம்.